இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக நாங்கள் இந்த கிளாஸுக்கு வரோம். அகிலத்திரட்டு அம்மானை கிளாஸுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். இதன்படி நாங்கள் கற்றுக்கிட்டது என்னன்னா, அதாவது கோயிலுக்கு வந்தோம், வந்து வேற வேற பல கதைகளை பேசாமல் நம்மளுடைய வீட்டில் நம்மளுக்கு என்ன ஒரு கஷ்டம் இருக்கோ அந்த கஷ்டத்தை வந்து நம்ம ஐயாட்ட சொல்லிட்டு எங்களுக்கு என்னென்ன பாக்கியங்கள் வேணுமோ அதை ஐயாட்ட நாங்கள் வந்து கேட்கணும் அப்படின்னுட்டு இந்த அகிலத்திரட்டு அம்மானையே நாங்கள் வாரம் வாரம் நாங்கள் எடுத்துக்கிட்டு இந்த கிளாஸுக்கு நாங்கள் வாரோம். இந்த கிளாஸுக்கு வந்து நாங்கள் கற்றுக்கிட்டது ரொம்ப ரொம்ப பாடங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம். ஆனால் அதில் ஒரு சில இது சொல்கிறோன்னா, எனக்கு வந்து கஷ்டங்கள் எவ்வளவோ இருந்துச்சுது. ஆனால் நான் அந்த கிளாஸுக்கு வர போய் எனக்கு என்னோட கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து அடுத்தால நான் நாங்கள் வந்து அதான் வேறு கதைகள் பேசாமல் இந்த பாக்கியம் ஐயா நம்மளுக்கு என்ன ஒரு பாக்கியம் தந்திருக்காங்களோ அந்த பாக்கியத்தை வாரம் வாரம் நம்ம நாலு சுவத்துக்குள்ளே நம்ம வீட்டுக்குள்ளே இருந்து நம்ம படிக்கிறதை விட இங்கே வந்து நம்ம ஃப்ரெண்டுகளோட ஒரு எவ்வளோ பேர் கிளாஸுக்கு நாங்கள் வாரோமோ அவ்வளோ பேரும் சேர்ந்து அந்த அகிலத்திரட்டு அம்மானையே நாங்கள் படித்து அதன் மூலமாக நாங்கள் நிறையா ஒரு இன்னும் அதாவது நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்த கர்ம வினைகள்லாம் தீர்ந்து புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கணும், தர்மயுகத்து வாழ்வு கிடைக்கணும். அந்த பாக்கியத்தை ஐயா எங்களுக்கு எல்லாத்துக்கும் தரணும். இந்த அகிலத்திரட்டை படிக்கிற அத்தனை பேருக்கும் அந்த பாக்கியத்தை தரணும் அப்படின்னு நினச்சி நாங்கள் வேண்டி வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த கிளாஸில் வந்து நாங்கள் பாடம் படிக்கிறோம். அந்த பாக்கியத்தை ஐயா எல்லாத்துக்கும் தரணும். ஐயா வந்து.
இவ்வளோதான்.